விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளியில் வைக்கக்கூடிய முதல் உரம். இங்கே நம்ம எந்த பக்கம் இருக்கோம்னா எட்டிமடை பக்கம் இருக்கோம். இந்த தக்காளி செடிக்கு பார்த்தீங்கன்னா வயசுங்கிறது வந்துட்டு 45லேருந்து 60 நாளுக்குள்ளே இருக்கும். நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, மண்ணில் எப்படி உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. மண்ணில் உரம் கொடுக்கறதுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்துட்டு என்னென்ன சத்துக்கள் அதிகமாக தேவைப்படும்னா, முதல்லயே பார்த்துருந்தோம், இந்த கால்சியமானது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், ப்ளஸ் போரான் தேவைப்படும். அது போக பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது எல்லாமே வந்துட்டு ஒரு கிராஜுவலான லெவலில் தேவைப்படும். அந்த வகையில் நம்ம இந்த ஃபீல்டுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா, மில்லா காம்ப்ளெக்ஸ், அதாவது யாரா மில்லா காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ, நைட்ரோபோர் 25 கிலோ, ஃபேக்டம்பாஸ் வந்துட்டு 50 kilo, potash 50 kilo, magnesium sulphate வந்துட்டு ஒரு 50 கிலோ. இது வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு. இந்த உரங்கள் போடும்போது நம்ம முக்கியமாக அந்த மில்லா காம்ப்ளெக்ஸ் பற்றி பார்த்துருவோம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் மில்லா காம்ப்ளெக்ஸ் பற்றி அதிகமாக பேசிட்டு வரோம். காரணம் என்னென்னா, ரொம்ப ஈஸியாக பிளான்ட் எடுத்துக்கக்கூடிய உரமும் அதுதான், மண்ணுக்கு எந்த விதமான கெடுதலையும் பண்ணாத உரமும் அதுதான். சப்போஸ் உங்கள் மண் வந்துட்டு பிஹெச்ல வந்துட்டு அதிகமாக இருக்குது, 7.8க்கு மேலே இருக்குது, 9க்கு மேலே இருக்குது அப்படின்னீங்கன்னா, அந்த மாதிரி மண்ணில் கூட அந்த நம்ம கொடுக்க உரங்களை கூட கொடுக்கும்போது அந்த உரங்களை எடுத்துக்க வைக்கிறது லோ பிஹெச்சாக வேலை செஞ்சு, லோ பிஹெச் ஃபெர்டிலைசராக மாறி வேலை செஞ்சு நம்ம ஈஸியாக இந்த உரங்களை எடுத்துக்க வைக்குது. அதுதான் இந்த மில்லா காம்ப்ளெக்ஸோட ஒரு முக்கியமான வேலை. மில்லா காம்ப்ளெக்ஸில் பொறுத்தளவுக்கு வழக்கமாக எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கோம், ஒரு 9 விதமான சத்து இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, மெக்னீசியம், சல்ஃபர், ஃபெரஸ், மேங்கனீஸு. நுண்ணூட்டம் வந்துட்டு ஒரு 4 விதமான நுண்ணூட்டம் இருக்குது. நைட்ரோபோர் பொறுத்தளவுக்கு கால்சியம், நைட்ரஜன், போரான். கால்சியம் ஏன் இப்போ இந்த செடிக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா, நம்ம எல்லாருமே வழக்கமாக பார்த்துருப்போம், இந்த காயில் வந்துட்டு அடிக்கருப்பு வரும். முதல்ல வர 2-3 கிடுவு காய்களில் வந்துட்டு அடிக்கருப்பானது வரும். அந்த அடிக்கருப்பு வர்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால்சியம் டெஃபிஷியன்சினால. இன்னொன்று கால்சியத்தோட முக்கியமான வேலை என்னன்னா செல் பிரிதல். செல்களை வந்துட்டு நல்லாவே பிரிவு பண்ணி கொடுத்து அந்த செல்களோட வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த செல்களோட வளர்ச்சி அதிகமாகும் போது நம்மளோட லீஃபோட அகலமும் நல்லா இருக்கும், இந்த காயோட பெருக்கமும் நல்லா இருக்கும், காயோட சைனிங் நல்லா இருக்கும். மார்க்கெட்லேயே பொறுத்தளவுக்கு இது நம்ம செய்முறை, நம்ம சொல்ற விஷயங்களை பண்றவங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட்ல டாப் ஈல்டானது கிடைக்கும். அதாவது டாப் ஈல்டும் கிடைக்கும், டாப் ரேட்டும் கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணமா மார்க்கெட்ல ஒரு 300 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னா நம்ம இது பண்றது ஒரு 350 ரூபாய்க்கு வரைக்கும் போகும். இதுதான் வந்துட்டு நம்மளோட ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசரோட முக்கியத்துவங்கள். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்க.
Puthiyavivasayam வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் இணைஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இது எல்லாமே கேட்டுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு அந்த இதில் வந்து இது போல் நிறைய வீடியோக்கள் வந்துட்டு அந்த குரூப்பில் வரும்.